கோளாறு பதி திருப்பதிப்பகம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுடனே ஆசரு நல்ல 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 அடியார்க்கு மிகவே. என்போடு கொம்புடமை இவை மார்பிளங்க எருதேறு ஏழுடனே பொன்புதி மத்த மாலை புனர்குடி வந்தேன் உளமே புகுந்து அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய் நாட்கள் அனைத்தும் அன்போடு நல்ல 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 அடியார்க்கு மிகவே. உடுவளர் பவளமேனி விழுமெழுந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகல் கொன்று திங்கள் முடிமே அணிந்தேன் உளமே புகுந்து அதனால் திருமகள் கலையா உதிரி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெளி நல்ல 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 அடியார்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாடல் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்ற மாலை முடிமே அணிந்தேன் உளமே புகுந்து அதனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நாகமோடு ஆன பலவும் அதிகுணம் நல்ல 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 அடியார்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்த மடவாள் நானோடும் விடையேறு நாங்கள் பரமன் துஞ்சுரர் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்து உளமே புகுந்து அதனால் வெஞ்சின அவரோடு உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல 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 அடியார்க்கு மிகவே. வானரி அதாடை வழிகொண்டார் மடவாள் தானோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதிசுடி வந்தேன் உளமே புகுந்து அதனால் கோளரி உழவுகோடு கொலையநாகம் கேளல் கொடு நாகமோடு கலரி அலறி நல்ல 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 அடியார்க்கு மிகவே. செப்பில முழநன்மங்கை ஒரு பாகம் விடையேறும் செல்வன் அடையார் ஒப்பில மதியும் அப்பு முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்து அதனால் வெப்போடு குளிரும் வாதம் மிகையான பித்தம் விளையான வந்து நடியா அப்படி நல்ல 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 அடியார்க்கு மிகவே. வேல் பட வழி செய்தென்று விடமே அணிந்தேன் மடவாள் தானோடும் தானோடும் ஏற்கடல் இலங்கை அணி நானோடும் இரண்டாக நவந்தலியா ஆழ்கடல் நல்ல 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 அடியார்க்கு மிகவே. பல பல வேடமாக பரணாரி பாகன் பசவேறும் எங்கள் பரமன் சலமாவோடு இருக்கும் முடிமை அணிந்தேன் உளமே புகுந்து அதனால் அதனால் மலைமிசையேனும் ஆளும் மலையோடு தேவர் வருங்கால பலவும் அலைகளுக்கு நல்ல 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 அடியார்க்கு மிகவே.
கொத்தலர் குழலோடு விளைசேருக்கு நல்கு குணமான வேட பகிர்ந்தன் மத்தமும் மதியமும் நாகம் முடிமேல் அணிந்தேன் முடிமேல் அணிந்தேன் மத்தமும் மதியம் நாகம் முடிமேல் அணிந்தேன் உளமே பூந்து அதனால் முத்திரோடு அம அம அமனவாதில் அளிக்கும் அண்ணல் திருநீறு செம்படை திறமே அத்தகு நல்ல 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 அடியார்க்கு மிகவே. தேன் மலர் பொழியின் கோல் அலைவிலை செந்நெல் துன்னி வளர்செம்பொன் எங்கள் நிகழ நான்முகன் ஆதியா பிரமாமுத்து பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோள் நாளும் அடியாரை வந்து அழியாத வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசர்கள் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, பாகமூர் ஆனாய் போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் உமை வங்கன் திரு ஆலயவான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு எந்தையர் தீர்ப்பது நீரு போதம் தருவது நீரு புண்மை தவிர்ப்பது நீரு ஓதத் தகுவது நீரு உண்மையில் உள்ளது நீரு சீதப்புனல் வாயல் சூழ்ந்த ஒரு ஆலயவான் திருநீரே. முத்தி தருவது நீரே முனிவர்கள் அணிவது நீரே சத்தி தவது தருவது நீரே தங்கோர் புகழ்வது நீரே பக்தி தருவது நீரே பறவை நீயது நீரே சித்தி தருவது நீரு திரு ஆலயவான் திருநீரே. காண இனியது நீரே கவினை தருவது நீரே பேணி அணிவோருக்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே மானத்தகையது நீரே மதியை தருவது நீரே சேனம் தருவது நீரே திரு ஆலயவான் திருநீரே. பூச இனியது நீரே புண்ணியம் ஆவாது நீரே பேச இனியது நீரே பெருந்தவர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரே அந்தமதாவது நீரே தேசம் புகழ்வது நீரே திரு ஆலயவான் திருநீரே. அர்த்தமதாவது நீரே அவலம் அறுப்பது நீரே வருத்தம் தணிப்பது நீரே வானர் அணிவது நீரே. ஓம் பொருத்தம் அதாவது நீரே புண்ணியர் பூசும் வெந்நீரே. திருத்தக மாளிகை திருத்தக மாளிகை சூழ்ந்த திரு ஆலயவான் திருநீரே. எயிலது அற்றது நீரே இமைக்கும் உள்ளது நீரே பயிலைப்படுவது நீரே பாக்கியமாவது நீரே துயிலப்படுவது நீரே சுத்தமதாவது நீரே அயலை பொலி தருவது ஆலயவான் திருநீரே. ராவணன் மேலது நீரே எண்ணத்தகவது நீரே பாரணமாவது நீரே பாவமறுப்பது நீரே தாரணமாவது நீரே தத்துவமாவது நீரே ஆற வணங்கும் திருமேனி ஆலயவான் திருநீரே.
மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரே. மேல் உரை தேவர்கள் தங்கள் மெய்து வெண்பொடி நீரே. ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரே. ஆலம் அது உண்டு மிடற்கு எம் ஆலயவான் திருநீரே. குண்டிகை கையிலோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை கண்டிகை பிப்பது நீரே. கருத இனியது நீரே. எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகைது நீரே. ஓ அண்டதவர் பணிந்தும் ஏத்தும் ஆலயவான் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலயவான் திருநீற்றை போற்றி புகழில் பூசரும் ஞான சம்பந்தர் தேற்றி தென் தென்னன் உடல் உற்ற தீர்ப்பினி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா போற்றி. எந்நாட்டும் இறைவா போற்றி. பாகமனூர் ஆனாய் போற்றி. கைலமலையானே போற்றி போற்றி. அருணாசலேஸ்வரா போற்றி. அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி போற்றி. ஓம் சம்போ மகாதேவாய நமோ நமக. ஓம் சம்போ மகாதேவா எந்நாட்டும் இறைவா போற்றி. பாகமனூர் ஆனாய் போற்றி. கைலமலையானே போற்றி. அருணாசலேஸ்வரா போற்றி. அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சம்போ மகாதேவா எந்நாட்டும் இறைவா போற்றி. பாகமினூர் ஆனாய் போற்றி. கைலமலையானே போற்றி. அருணாசல ஈஸ்வரா போற்றி. என் அப்பனே போற்றி. என் அப்பனே போற்றி. ஓம் சிவாய நம. ஓம் சம்போ மகாதேவா.
அப்பா சாமி பைரவா எம்பெருமானே என் ஐயனே போற்றி. ஓம் நம சிவாய. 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 ஓம் சம்போ மகாதேவா. ஓம் நம சிவாய. தட்டு தூக்கிக்கோங்க. சொம்பு கொஞ்சம் சாப்பாடு தூக்கிட்டு வா. தட்டு தூக்கிட்டு வா. தட்டு சொம்பு சாப்பாடு வா.
சாப்பாடு எடுத்து அழகா.
ஆ, சாப்பாடு. சாப்பாடு.